பாஸ் மலையாளம் இன்னைக்கு எபிசோட பொறுத்தவரையும் மூணு மெயினான விஷயங்கள்லாம் நடந்தது. ஒரு பக்கம் Aryan மற்றும் Gizele இருக்கிறது ஃப்ரெண்ட்ஷிப்பா இல்லை லவ்வா அப்படின்ற டிஸ்கஷன் வீட்டுக்குள்ள இப்போ பரவலாக போயிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். அடுத்ததா பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஒரு நாமினேஷன் ப்ராசஸ், அதில் பிக் பாஸ் ஒரு சில ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் அப்படியே உல்டாவா திருப்பி போட்டிருக்கார். அதில் யார் யார் என்னென்ன நாமினேஷன் பண்ணாங்க அப்படின்ற காரணத்தையும் பார்த்துடலாம். ஃபைனலாக பிக் பாஸ் அவார்ட் ஷோ அப்படின்ற மாதிரி ஒரு அவார்ட் ஷோக்கு பல பேருக்கு பல விருதுகள் போயிருக்கு. யாருக்கு என்னென்ன விருதுகள் போயிருக்கு அப்படின்றது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வாட்ச்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேரும் பார்த்துட்டு இருப்பீங்க, மறக்காம லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ எபிசோட் ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா பின்னியும் அபிலாஷும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ Aryan மற்றும் ஜிசேலுக்குள்ள இருக்கிறது ஃப்ரெண்ட்ஷிப்பா மட்டுமே எனக்கு தெரியல, ஒரு பக்கம் ஏஜ் கொஞ்சம் அதிகமா இருந்தாலுமே இங்க போறதெல்லாம் வேற மாதிரி இருக்குதோ அப்படின்ற ஒரு ஃபீலா இருக்கு அப்படின்றத பின்னி சொல்றாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரோட பர்சனல் மேட்ரு, நம்ம எதுக்கு போய் தலையிட்டுக்கிட்டு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு இருப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பின்னி அதை யோசிச்சு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ இது பேசாம இருந்திருக்கலாம், ஆனா அது ஒரு டவுட் வருது அப்படின்றது கிளியரா தெரிஞ்சது. இது பின்னி சொன்ன ஒரு டைலாக்கு இது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை நாமினேஷன்ல காமிச்சிருக்கு. ஏன்னா பின்னி இந்த இடத்த இந்த ஒரு டைலாக்கை யாருக்கிட்ட, அபிலாஷ் கிட்ட சொன்னாங்க. ஒருவேளை இது சொன்னதால அபிலாஷ் பேஸ் பண்ணி நாமினேட் பண்ணுவாங்களோன்றதால பின்னி அப்படி யோசிச்சாங்களா அப்படின்ற ஒரு ஆங்கிள் கூட நம்ம யோசிக்க தோணுது. அது ஒரு விஷயம். ஓகே, அடுத்து நெவின் மற்றும் Aneesh பேசிட்டு இருக்கும்போது கிச்சன்ல, நான் வந்து இந்த விஷயத்த நான் விட மாட்டேன், என்னால விட முடியாது, உன் ஃப்ரெண்டு வேணாலும் விட்டு போயிடலாம், என்னாலாம் விட முடியாது. உடனே Aneesh கேட்கிறாரு, சால்வ் ஆயிருச்சுல ஏன்டா அப்படி? சால்வ்லாம் ஆகல, என்னாலாம் முடியவே முடியாது அப்படின்றத சொல்றார். ஸோ இன்னுமே காண்டா தான் இருக்காரு ஷானவாஸ் மேல நவீன் அப்படின்றது கிளியரா நமக்கு புரிஞ்சிருச்சு. இது ஒரு பக்கம். அடுத்து பிக் பாஸ் நாமினேஷன் ப்ராசஸ் கொடுக்குறாரு. இதுல வந்து Aneesh ஓட நாமினேஷன் பவர் திரும்ப கிடைச்சிருச்சு அப்படின்றதையும் சொல்றாரு. நான் ஒரு பக்கம் நோரா நாமினேஷன்ல இருந்து தப்பிக்கிற பவரும் ரீட்டைன் ஆயிடுச்சு. ஸோ இந்த வாரம் நோரா நாமினேஷன்ல வரமாட்டாங்க. ஓனில் கேப்டன் அவரும் நாமினேஷன்ல வரமாட்டார். இப்போ இங்க ஒரு ட்விஸ்ட் போட்டு விட்டார் பிக் பாஸ். போன வாரம் எப்படி ஓப்பன் நாமினேஷன் பாதி பேர், க்ளோஸ் நாமினேஷன் பாதி பேர் அப்படின்ற ஒரு புதுசான ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்துட்டு வந்தார்ல, இது கூட நல்லா இருக்குதுங்க. தமிழ் பிக் பாஸ்ல இன்க்ளூட் பண்ணா சூப்பரா இருக்கும். அதை பத்தி நம்ம அப்புறம் பார்ப்போம். ஸோ போன வாரம் பாதி பேர் 7 பேர் 7 பேர் ஓப்பன் நாமினேஷன், 8 பேர் க்ளோஸ் நாமினேஷன். இந்த வாரம் என்ன பண்ணிட்டாருன்னா, போன வாரம்லாம் க்ளோஸா பண்ணவன் ஓப்பன்ல வா, ஓப்பன்ல வந்தவன் க்ளோஸா போ அப்படின்னு. ஏன்னா இதுல சேஃப் கேம் நிறைய பேர் விளையாடுவாங்க. ஏன்னா இப்போ ஓப்பன் நாமினேஷன் வருதுன்னு வச்சுங்களேன், அதுல சேஃபான ஆப்ஷனை சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே க்ளோஸ்டு நாமினேஷன்னா நம்ம கூட இருக்கணும், நம்ம நாமினேட் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி பண்ணுவாங்க. ஸோ ரெண்டு இடத்துலயும் ஒரே மாதிரி நாமினேட் பண்ற ஆளுக்கு பயம் கிடையாது. ஆனா உள்ள போனா வேற மாதிரியும் வெளியே வந்து ஒரு மாதிரியும் பண்ற ஆட்கள் இருக்குல்ல, அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை. அதுக்கு நேருக்கு நேரா சொல்ல பயந்துகிட்டு தனியா இருக்கும்போது பல விஷயங்கள் பேசுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் ஒரு செக்மேட் பிக் பாஸ் வச்சாரு. ஆனா அதுக்கேற்ற மாதிரி அவங்களும் ப்ரிப்பேர் ஆகிருப்பாங்க. ரெண்டு ஆப்ஷன் வச்சு உள்ளனா இப்படி வெளியனா இப்படின்றது பிக் பாஸுக்கே ஒரு செக் வைக்கிற மாதிரி ப்ரிப்பரேஷன் நடந்திருக்கும். ஃபர்ஸ்ட் நோராவோட direct nomination power Akbar. So Akbar வந்து பயங்கரமா மேனிப்புலேட் பண்ணி வளைச்சு ஒடிச்சு பேசுறாரு, இது எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்றதுக்காக நோரா அக்பரை நாமினேட் பண்ணிட்டாங்க. ஓகே, ஏன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் காண்டு இருக்குல்ல, போன வாரம் அந்த பவர் போச்சுல, ஒரு வாரம் நாமினேஷன் பவர், அந்த காண்டு இருக்கத்தானே செய்யும். அந்த காண்டின் வெளிப்பாடு தான் இங்க நாமினேஷன். அடுத்து ஷானவாஸ், பின்னி வந்து ஒருத்தருக்கு ஒரு சங்கடம் நடக்குது, ஒருத்தருக்கு ஒரு கஷ்டம் நடக்குதுன்னா அதை யூஸ் பண்ற மாதிரி இருக்கு, அதை யூஸ் பண்ணி ஏதோ ஒரு கேம் பிளே பண்ற மாதிரி இருக்குன்றதுக்காக நான் பின்னியை நாமினேட் பண்றதுன்னு சொல்லியாச்சு. அடுத்து அபிலாஷ், ஏன்னா அபிலாஷ் ஒனில் ஷானவாஸ் ஒன்னா தானே இருந்தாங்க. இந்த இடத்துல அபிலாஷ் வந்து ஒரு வஞ்சக விசுவாசம் வஞ்சகம் பிடிச்சவன், அவனோட பிஹேவியர் வித் ஒனில் இந்த மாதிரி சில மாற்றங்கள் இருந்திருக்கு, அது எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்றத சொல்ல. ஸோ ஒரு பக்கம் இவரை ஒதுக்கி வச்ச மாதிரி ஆயிடுச்சுல, அதனுடைய வெளிப்பாடு தான் இங்க நாமினேஷன் நடந்திருக்கு. ஜிசேலோட ஓப்பன் நாமினேஷன், ஒரு பக்கம் அபி வந்து சேஃப் கேமரா இருக்காரு, குரூப்லாம் வந்து குரூப்ல தான் சண்டை போறாரே தவிர்த்து தனியா வந்து கேம் விளையாட மாட்டார் அப்படின்ற மாதிரி ஜிசேல் வந்து டைரக்டா யாரு அபியை நாமினேட் பண்ணாங்க. அடுத்து பின்னி கூட்டணி சண்டை ஸ்ட்ராங் பிளேயர் கிடையாதுன்ற ரீசனுமே சொல்றாங்க. ஆனா இதுல ஹைலைட் என்னன்னா ஜிசேல் எந்த ரெண்டு பேரும் நாமினேட் பண்ணாங்களோ அந்த ரெண்டு பேரும் ஜிசேல போட்டு விட்டாங்க. ஸோ இது வந்து பர்ஃபெக்ட் ரிவெஞ்சா மாறி இருக்கு. ஆல்ரெடி பின்னியோட நாமினேஷன்ல இருந்திருக்காங்க. ஒரு பக்கம் இவரு அபிலாஷும் யோசிச்சிருப்பார் போல, ஜிசேல பண்ணலாமா வேணாமா, நீ என்ன பண்றியா நான் திரும்ப ஒன்ன பண்றேன் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டார் போல இருக்க. அடுத்து நெவின், ஷானவாஸ் என்டர்டைன்மெண்ட்ன்ற பேர்ல குத்தி திருப்பி ஒரு மாதிரி கேம் விளையாடிட்டு இருக்கார், சுத்தமா எனக்கு விருப்பம் இல்லைன்றது ஷானவாஸ். அந்த ஒரு இஷ்யூவாலேயே ஒரு காண்டு இருக்கும். அடுத்து அதில்லா டே ஒன்ல இருந்து என்ன டார்கெட் பண்ணிருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் ஷானவாஸ் ஒரு சைட்னா ஃபீமேல் ஷானவாஸ் வந்து அது நோ அதிலா தான், இவங்க ரெண்டு பேரும் எனக்கு சுத்தமா பிடிக்கலன்ற நாமினேஷன். ஸோ காண்டு இருக்க தான் செய்யுது. அடுத்து Aneesh, அதிலா நெவினுக்கு எதிரான ஒரு பிரச்சனை காரணமே அதிரா தான், ஸோ அதனால் அதிலா. அடுத்து லக்ஷ்மினி வந்து நாமினேஷன் பவர் எனக்கு திரும்ப கிடைக்கணுன்ற ஒரு ஆப்ஷன், ஒரு பவர் பிக் பாஸ் கொடுத்தாரு. அந்த பவரை காலி பண்ணி மொத்தமா முடிச்சு விட்டதே அவங்க தான். ஸோ அதை பார்த்து பண்ணியிருக்கணும். ஸோ அதனால அவங்களுக்கு பிடிக்கல அப்படின்றதால நாமினேட் பண்ணிட்டார். அடுத்து அதில்லா, ஜஸ்டின் வந்து ஒரு முகமூடி போட்டுட்டு இருக்கார், இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கார். Aneesh வந்து குறி வச்சு ரிப்பீட் மோட்லயே பேசிட்டு இருக்கார். ஒரு சில விஷயங்கள் வந்து எனக்கு ரிப்பீட்டடா முன்னாடி குறை வச்சதை அதை திரும்ப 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 அதை அப்படியே ரிப்பீட்ல பேசிட்டு இருக்காரு. கொஞ்சம் ஓவர் திங்க் பண்ற ஆள்லாம் இந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது அப்படின்றத சொல்றாங்க. ஏன்னா அதிலாவை நாமினேட் பண்ணது யாரு? Aneesh. இங்க ரிட்டன். அடுத்து லக்ஷ்மி. ஸோ ஜிசேல் வந்து சென்சிட்டிவான மேட்டர்லாம் எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகி கரையிறாங்க, இதெல்லாம் பண்றாங்க, ரொம்ப சென்சிட்டிவா இருக்காங்க அப்படின்றதால ஜிசேல் ஓப்பன் நாமினேஷன்ல. ஜஸ்டின் வந்து அந்த சாப்பாடுல ஒரு சில ஃபேவரிசம் நடந்திருக்குன்றதால ஜஸ்டினை நாமினேட் பண்றேன்றதால நாமினேட் பண்ணிட்டாங்க. அடுத்து அனுமோல், லக்ஷ்மி கேமரே கிடையாது. லக்ஷ்மி மற்றும் சபுமான் இந்த வீட்டில் வந்து கேமரே கிடையாது, ஒண்ணுமே பண்ணாம இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு பெருசா ஒரு இம்பாக்ட் இல்லைன்றதால நாமினேட் பண்ணிட்டாங்க அனுமோல். Aryan ஓப்பன் நாமினேஷன்ல Aneesh எல்லாம் இந்த வீட்டுல பொய் பேசியிருக்காங்க. ஆனா பொய்யே பேசலன்ற மாதிரி பொய் பேசுறாரு பாத்தீங்களா Aneesh. அவர் தான் பெரும் இது கூட்டணி கேமர், இண்டிவிஜுவல் கேமரா இருந்த Aneesh வந்து இப்ப ஷானவாஸோட கூட்டணியில இருக்கார் அப்படின்றது சொல்றாரு. அப்ப பல நாளா நீங்க கூட்டணியில தான்டா கேம் விளையாடிட்டு இருக்கீங்க, நீங்க அதை சொல்றதுக்கு தகுதி இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை கேட்க மறந்துட்டாங்க யாருமே.
பின்னி அதே மாதிரி குத்தி திருப்பி, இது எப்படி பாத்தீங்கன்னா Aryan வந்து பின்னி சொல்றதே எடுத்துட்டு வந்து பேசுவார் போல, Gizele சொல்றதே பேசுவாங்க போல இருக்கு, அந்த ரீதியில நாமினேட் பண்ணிட்டார். அடுத்து அக்பர், ஜஸ்டின் அந்த ஃபுட்டு ப்ராப்ளம் நடந்துச்சுல, வெஜ் நான்வெஜ் அந்த ரீசன்லையும், Aneesh ஷானவாசுக்கு சப்போர்ட்டா இருக்காரு Aneesh, அந்த ஒரு காரணத்தால அக்பர் நாமினேட் பண்ணிட்டார். அடுத்து சபுமான் ஓப்பன் நாமினேஷன்ல ஜிஸ்டின். ஸோ இந்த ஒரு இவ்வளோ வயசாகுது இன்னும் அந்த ஃபுட்ல ஒரு புடிவாதம் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப தப்பா இருக்கு, அதை கொஞ்சம் மாத்தி இருக்கணுன்றதுக்காக அது. Aneesh ஒரு கன்சிஸ்டன்ட் பிளேயர்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா போன வாரம் ஒரு விஷயத்தை யோசிக்காம பிளைண்டா ஷானவாசுக்கு சப்போர்ட் பண்ணாரு, அந்த மாதிரி Aneesh ஐ நான் பார்த்ததே இல்லை. ஸோ அதனால அவர் பண்ண விஷயம் எனக்கு ரொம்ப இதுவா இருக்கு, அதனால எனக்கு பிடிக்கல அப்படின்ற நாமினேஷன் பண்ணியிருந்தார். பின்னி, Gizele மற்றும் Aryan இவங்க ஃப்ரெண்ட்ஷிப் காம்போ இல்ல, இண்டிபெண்ட் பிளேயர் கிடையாது, கூட்டணி கேமரை தான் விளையாடிட்டு இருக்காங்கன்றத இது கன்ஃபெஷன் ரூம்ல சொன்னாங்க. அது நேர்ல சொல்லியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அடுத்து ஒனில், ஷானவாஸ் அந்த ஒரு இஷ்யூ, நெவினோட இஷ்யூல அப்பயே சாரி கேட்டிருக்கலாம், ஆனா வீக்கெண்ட் எபிசோட்ல தான் போய் சாரி கேட்டாரே தவிர்த்து முன்னாடியே கேட்டிருக்கலாமே, அது ஏன் கேட்காம போனார் அப்படின்ற ஒரு கேள்வி. ஜிஸ்டின் அந்த வெஜ்ஜு நான்வெஜ் இருக்குல்ல அந்த மேட்டர்ல நாமினேட் பண்ணிட்டார். அடுத்து அபிலாஷ், Aryan, Gizele ஒரு அடிமைங்க, ஒர்க்கர். இப்போ Gizele வந்து பாத்ரூம் கழுவணுமா Aryan போய் கழுவாரு, பாத்திரம் கழுவுனா Aryan போய் கழுவாரு, ஜிசேலுக்கு மேக்கப் போட்டு விடணுமா Aryan போய் பண்ணுவார். ஸோ ஜிசேலுக்கு எதனா ஒண்ணுன்னா முதல்ல வந்து நிற்கிறது Aryan தான் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அது என்னமோ உண்மைதான். ஜிசேலுக்கு ஒண்ணுன்னா எந்த எபிசோடா பார்க்க மாட்டார், எந்த நாளுன்னு பார்க்க மாட்டார், நான் இருக்கேன் இல்லைன்ற மாதிரி ஃபர்ஸ்ட் வந்துருவாரு. அதை அங்க போட்டு அடிமையாக வேலை செய்யும் Aryan அப்படின்றத சொல்லிட்டார். அடுத்து லக்ஷ்மி வந்து இங்க ஆக்டிவே இல்லாம இருக்காங்க எனக்கு ஒரு விதமா அப்படின்ற ஒரு ஃபீல். ஃபைனலி ஜிஸ்டினோட நாமினேஷன், சபுமானுக்கு ஒரு நிலப்பாடும் இல்லை, அனுமோல் ஒரு இன்ஆக்டிவ் பிளேயரா இருக்காங்க அப்படின்றது நாமினேஷன். இதுல கிட்டத்தட்ட அக்பர் டைரக்ட் நாமினேஷன், Aryan 2, Aryan, Gizele, Aryan, சபுமான், அதிலா, அபி, ஷானவாஸ் இந்த 6 பேருக்கும் 2 2 ஓட்டுகள். அடுத்து லக்ஷ்மி பின்னி 3 ஓட்டுகள், Aneesh 4 ஓட்டு, அப்புறம் ஜிஸ்டின் 5 ஓட்டு. ஸோ இதெல்லாம் நாமினேஷன் வந்திருக்காங்க. இந்த வாரம் யார் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்னோட கணிப்பில் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மேபி சபுமானா இருக்கலாம் ஒன்று. ரெண்டாவது ஒருவேளை ஜிஸ்டினாவோ இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கோ. ஸோ ஒன்று சபுமான் இல்லை ஜிஸ்டின், இவங்க 2 பேர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி என்னோட கணிப்பு. உங்களோட கணிப்பு என்னன்றதை கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. இது நாமினேஷன் ப்ராசஸ். அதுக்கப்புறம் மூவி ப்ரொமோஷனுக்காக போன பிக் பாஸ் சீசன் 6ஓட ரன்னர் அப்பான அர்ஜுன் இவங்கெல்லாம் வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அதுல ஒரு டாஸ்க் வச்சிருந்தாங்க, 3 கேங்கா பிரிச்சு கதை ரெடி பண்ணணும். அந்த கதை யாருது நல்லா இருக்கும் அவங்க வின்னர் போது Aryan, Gizele, ஷானவா, ஜிஸ்டின் மற்றும் Aneesh இவங்கெல்லாம் தான் அந்த டாஸ்கோட வின்னர். ஓகே, அடுத்து வெஷல் ப்ராப்ளம். Aneesh வெசல் டீமோட கேப்டன். வெசல் டீம்ல இருக்கிறது 4 பேர், அதிலா, Gizele மற்றும் ஜிஸ்டின். இங்க வந்து ரூல்ஸ் எதா இருந்தாலும் சொல்லுங்க நம்ம ஜிஸ்டின் சொல்றாரு, நான்வெஜ் பண்ண பாத்திரத்தை நான் கழுவ முடியாதுன்றதை சொல்றேன். உடனே நான்வெஜ்ஜா, சரி நானும் நான்வெஜ் பண்ண பாத்திரத்தை கழுவ முடியாதுன்றது ஜிசேலும் ஜிஸ்டினும் சொல்றாங்க. ஜிஸ்டினுக்கு ஆல்ரெடி நான்வெஜ் மேட்டர் ஒரு ப்ராப்ளம் இருக்கு. அடுத்து என்ன சொல்றாங்க, அதிலா நானும் நான்வெஜ் கழுவ மாட்டேன்னும் போது அதெல்லாம் முடியாது, நீ கழுவிதான் ஆகணும்ன்றதை சொல்ல. ஏன்னா நான்வெஜ் சாப்பிட்ற நபர் தான், சாப்பிட்ற நபர் எப்படி கழுவாம இருக்க முடியும்? உடனே Aneesh சொல்றாரு, சரி நீ நான்வெஜ் சாப்பிடாம இரு, சாப்பிடாம வந்து சொல்லு, நான் ஒத்துக்கிறேன், நீ சாப்பிட்டேன்னா இதை கழுவ கூடாது அப்படின்ற மாதிரி, சாப்பிட்டா நீ கழுவிதான் ஆகணுன்றார். சாப்பிடாம இரு நானே கழுவிக்கிறேன்ற ஒரு முடிவுக்கு அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறாரு Aneesh. இது மேக்சிமம் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, இதை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்றாரு, நைட்ல 4 பேருமே கழுவணும் பாத்திரத்தை அப்படின்ற ஒரு முடிவு. காலைல 2 பேர் வந்து, காலையில வந்து ஜிஸ்டினும் யாரு அதிலாவும் கழுவுங்க, மதியம் வந்து நானும் இவங்கள கழுவிட்டோம், ஜிசேலும் நானும் கழுவிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு ரூலை போடுறாரு. இதுல வந்து அதை இதுல ஆல்டர்னேட்டிவ் ஸ்வாப் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடந்து, ஆல்டர்னேட்டிவ் ஸ்வாப் பண்ணலாம்னு கேட்டாங்க. ஒரு நாள் நீங்க காலைல, மறுநாள் நாங்க காலைல, ரெண்டு ரெண்டு பேருன்னும் போது அது ஒத்து வரல. அப்ப என்ன ஆச்சு, இந்த ரூல் போடுறது மதியம் 1 மணிக்கு. அப்ப மதியம் யாரு கழுவணும், Aneesh உம் ஜிசேலும் கழுவணும். அவர் என்ன சொல்றாரு, நீங்க 2 பேரும் போய் மதியம் கழுவிருங்கன்ற மாதிரி கேட்கிறாரு. நீங்க 2 பேரும் போயிட்டு மதியம் கழுவுங்க அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் Aneesh சொல்றாரு. சொன்ன உடனே எங்களாலாம் கழுவ முடியாது, காலைல டர்ன் முடிஞ்சிச்சுல, உங்க டர்ன் தான் நீங்க பண்ணுங்கன்னும் போது அதுக்கப்புறம் சரி உங்களுக்கும் வேணாம் எங்களுக்கும் வேணாம், 4 பேரும் போய் கழுவலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வராங்க. ஸோ அது ஒரு ஃபேர் அண்ட் அப். ஏன்னா 4 பேரும் பங்கு போட்டு கழுவுறதுன்றது ஒரு நியாயமான முடிவு. வேணாம் முத நாளுன்றதால அவங்களோட வேலை கடந்து போச்சுன்றதால இவங்க அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்களே, அந்த அட்வான்டேஜே வேண்டாம், 4 பேரும் கழுவலான்னும் போது அதை ஒத்து வராம இங்க ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. ஒரு பாயிண்ட்ல வந்து அது கேப்டன் கிட்ட எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் இப்படிலாம் சொல்லக்கூடாது. ஸோ அவருடைய ஒரு கிச்சன் டீம் வெசல் டீம் கேப்டனா அவர் என்ன சொல்றாரோ அதை செய்யணும். இந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்ததே பெரிய விஷயம், நீங்க ஏன் இப்படிலாம் பண்றீங்கன்னு கேள்வி கேட்டிருந்தாங்க. ஜஸ்டின் அதுக்கு ஒரு மாதிரி பண்ணிட்டு இருந்தார். இது ஒரு பக்கம் நடக்குது. அடுத்து பிபி அவார்ட் ஷோ டாஸ்க்கு. அது என்னன்னா வீட்டுக்கு வெளில நடக்கிற விஷயத்தை பேஸ் பண்ணி தான் டாஸ்க் இருந்தது. ஸோ இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஒருத்தரை பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற ஒரு நபர் யாரா இருக்கணும் போது நெவினை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத சொல்றாங்க. ரெண்டாவது, வெளியே போயிட்டு இவங்கெல்லாம் நாங்க கண்டுக்கவே மாட்டோங்க, மைண்டே பண்ண மாட்டோம் அப்படின்ற ஒரு நபர் லக்ஷ்மி. அடுத்து வெளியே போனா நிறைய ஆஃபர்ஸு, ப்ராஜெக்ட்ஸு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நபர் யாரு, அனுமோல் அப்படின்ற அவார்டு அனுமோலுக்கு. அடுத்து வெளியே எதுவும் கூப்பிடக்கூடாது, வெளியுமே எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்ற 3 பேர் இருக்காங்க. Aneesh, அக்பர், ஷானவாஸ். இந்த 3 பேரும் எதுக்குமே கூப்பிடக்கூடாது, கண்டுக்கவே கூடாதுன்னும் போது உடனே அவங்க 3 பேரும், நாங்க 3 பேரும் வெளியே போனோம்னா படத்தோட பிஸியில இருப்போம், ப்ராஜெக்டோட பிஸியில இருப்போம், நீங்க கூப்பிடவும் தேவையில்ல, நாங்க வரவும் மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வெளியே போறதுக்கே ஒரு கஷ்டப்பட்டு போகணும், ஆட்கள் எல்லாம் கொஞ்சம் இது மாதிரி இருப்பாங்கன்னும் போது யாருன்னு பாத்தீங்கன்னா லக்ஷ்மி. ஏன்னா ஒரு பிரச்சனை நடந்திருக்குல்ல, அதனால லக்ஷ்மி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்து வெளியே போனா நிறைய ப்ரொபோசல் காத்திருக்குங்க, நிறைய பேர் அவருக்காக வெயிட் பண்ணிருக்காங்கன்றது சபுமான்.
அடுத்து ஸோ புறத்துல வெளியே போனா தலையில துண்டு போட்டுக்கிட்டு, இப்படி தலையில துண்டு போட்டுக்கிட்டு போற ஒரு நபர் யாருன்னா ஷானவாசா தான் இருப்பாரு அப்படின்றது ஷானவாஸ். அடுத்து பிக் பாஸுக்கு ஒரு ட்ரைனிங் அகாடமி ரெடி பண்ணோம்னா அது வந்து இவரை வச்சு ரெடி பண்ணலாம், Aneesh-ஐ வச்சு ரெடி பண்ணலான்ற மாதிரி Aneesh. Fashion icon Gizele, trend setter Naveena. Big பாஸோட trend செட்டர் நவீனா எனக்கு தெரில, அப்படி என்ன ட்ரெண்ட் செட் பண்ணாருன்றது நீங்க சொல்லுங்க மக்களே. அடுத்து கிரியேட்டர் ஆஃப் மாஸ் டைலாக்னா அது ஷானவாஸ் தான், வேற யாரும் இல்லை. ஆப்வியஸ்லி வெளியே போனா கூட கடன் தரமாட்டான், பேங்க்காரன் கூட கடன் தரமாட்டான் அப்படின்ற ஒரு அவார்டு ஜிஸ்டினுக்கு. அதுக்கப்புறம் கிட்னாப் பண்ணிப்பாங்க, வெளியே போனா கிட்னாப் பண்ற ஒரு நபர் அனுமால். அடுத்து Aneesh, இந்த கேட்டை விட்டு வெளியே வரமாட்டார், பிக் பாஸ் விட்டு கேட்டை விட்டு ஃபீல் பண்ணிருப்பாருன்னா அது Aneesh அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாங்க. ஒரு அவார்டும் வராத கேட்டகரியில பின்னி, அதிலா, Aryan, ஒனில் இவங்கெல்லாம் அவார்டே வராத கேட்டகரியில இருக்காங்க. அடுத்து கிரியேட்டிவ் ஹெட் ஆஃப் பிபி அப்படின்ற கேட்டகரியில ஒனில், ஏன்னா நிறைய டாஸ்க்கை டிஃப்ரெண்டா யோசிக்கிறார்ல, அதனால ஒனில். அதுக்கப்புறம் மஞ்சள் பத்திரத்தை கொடுத்துக்கிட்டு ஏதோ ஒன்று போயிட்டு இருப்பாருன்றது அக்பர். இதுதான் இந்த பிபி அவார்ட் ஷோ ஃபங்க்ஷன்ல அவார்டு கொடுக்கப்பட்ட நிலைமைகள். ஓகே, ஃபைனலி வெளியே உட்காந்துட்டு ஒரு பக்கம் ஒனிலு, அபிலாஷ் இவங்கெல்லாம் உட்காந்துட்டு Aryan மற்றும் Gizele பத்தி பேசிட்டு இருக்காங்க. இவங்க வந்து லவ் ட்ராக் மக்களுக்கு இஷ்டப்படும்ன்றதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல ஒருத்தனோட கரியர் வேஸ்ட் ஆயிட்டு இருக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது Aryan-க்கு. அவன் ஜிசேலுக்கு போயிட்டு எடுபடியா இருக்கான், வேலைக்காரனா இருக்கலாம், என்ன வேணாலும் சொல்ல செஞ்சுட்டே இருக்கான், இது என்னது இது அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நைட் என்ன பண்ணாங்க, ஃபோம் இருக்கு இல்லையா, அந்த ஃபோமை ஏதோ ஒரு கிரீமை வச்சு என்ன பண்றாங்க, தூங்குறவங்க மோஜில் போயிட்டு அதில் அப்ளை பண்றாங்க. ஃபர்ஸ்ட் யாரு, Aneesh, ரெண்டாவது அக்பர், மூணாவது ஜிஸ்டின். இதுல Aneesh மட்டும் எழுந்துக்கல, மற்ற ரெண்டு பேரும் எழுந்து பார்த்துட்டு அப்படியே சைலண்டா விட்டு போயிட்டாங்க. நாளைக்கு Aneesh எழுந்து என்ன ரகலை வைக்க போறாருன்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். அடுத்து பின்னி. ஸோ நம்ம என்ன இன்னைக்கு கொஞ்சம் சைலண்டா இருக்கும், ஏதாவது கண்டென்ட் பண்ணுமேன்றதுக்காக மில்க் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு மில்க் டப்பா அதை எடுத்துட்டு போயிட்டு ஒரு அந்த அந்த பிக் பாஸோட ப்ராப்பர்ட்டி இருக்குல்ல, ஸ்டூல்லாம் இருக்குல்ல, அந்த ஸ்டூல்ல வந்து அந்த செட்டப் மாதிரி வச்சிருப்பாங்க, அந்த கிளாஸ் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி சில ஐட்டம்ஸ்லாம் அதுக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்காங்க. ஸோ நாளைக்கு Aneesh எப்படி ரியாக்ட் பண்றாரு, இவங்க பின்னி ஒளிச்சு வச்ச பால் மூலியமா என்ன சண்டைகள் வருது, சச்சரவு வருது, எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ இது எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நேஷனல் வுட் சேனலை இணைஞ்சிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க. Bye guys.